என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுவிட்டால் உன்னை விட மிக பெரிய அதிர்ஷ்டசாலி வேறு யாராகவும் இருக்க முடியாது. என் தங்கமே, எல்லாவற்றையும் சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகின்றேன். ஒருவேளை இன்று இரவில் உன் கண்களில் படாமல் போய்விட்டது என்றால், என்று உன் கண்களில் படுகின்றதோ அன்று இரவு நான் சொல்வதை நீ நிச்சயமாக செய்யலாம். என் தங்கமே, அம்மா சொன்னவுடன் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால் உனக்கு அது மிகவும் நல்லது என்பதற்காகத்தான் உடனே உன் கண்களில் பட்டால் அதிர்ஷ்டசாலி என்று சொல்கின்றேன். நாளை கண்களில் பட்டதால் நீ அதிர்ஷ்டசாலி இல்லை என்று பொருள்படாது. ஆனால் இன்று இரவே நீ இதை செய்யும் பொழுது உன்னுடைய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் இன்றே உனக்கு தீர்வு கிடைத்து விடும் அல்லவா? நாளைய விடியலில் என் பிள்ளை சந்தோஷமாக உன்னுடைய மன தெளிவினை கொண்டு நீ உன் வேலைகளை செய்வாயல்லவா? அதற்காகத்தான் அம்மா இன்று உனக்கு இதை தெரிவித்து விட வேண்டும் என்று நினைக்கின்றேன். நாளை செய்தால் நாளை மறுநாள் உன் பிரச்சனைகள் உனக்கு தெளிவினை கொடுக்கும். நாளை மறுநாள் செய்தால் அதற்கு அடுத்த நாள் உனக்கு தெளிவினை கொடுக்கும். என் குழந்தையே, அதனால் இதை நீ என்று வேண்டுமானாலும் செய்யலாம். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களையும் இந்த வாக்கினை நீ கேட்கின்ற நேரத்தையும் பொறுத்தது. என் தங்கமே, இன்று அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து விட்டு நீ படுத்து உறங்க வேண்டும். நாளை விடியலில் அந்த பொருளை கொண்டு சென்று உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வைத்து நீ எரித்துவிடு. அதன் பிறகு நீ உன்னுடைய வாசலை தெளிக்கலாம். என் தங்கமே, அப்படி என்ன பொருளாக இருக்க முடியும் என்று தானே நினைக்கின்றாய்? என் தங்கமே, என் குழந்தை, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல குழப்பங்களை தீர்க்கக்கூடியது அந்த பொருள். உன்னுடைய இல்லத்திற்குள் பணவரவை அதிகரித்து கொண்டு வரக்கூடியது அந்த பொருள். என் தங்கமே, நீ இப்பொழுதெல்லாம் உன்னுடைய பூஜைகளிலும் சரி, உன்னுடைய பரிகாரங்களிலும் சரி, இந்த பொருளை நீ பயன்படுத்தாமல் இருப்பது கிடையாது. என் தங்கமே, ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று முடிவாகி இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று இப்பொழுது உனக்கு எழுதியிருக்கின்றது. என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் பணவரவு இன்று உனக்கு எதற்காக வருவதற்கான பரிகாரத்தை அம்மா சொல்கிறேன் என்றால், என் தங்கமே, பல பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் காரணமாக நின்று கொண்டிருப்பது இந்த பணம். அதனால் இந்த பணத்தை முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு நான் வந்திருக்கின்றேன்.
என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் சில விஷயங்கள் அதிகமாக தேவைப்படும். உனக்கு நீ வாய்விட்டு என்னிடம் கேட்காவிட்டாலும் பண தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த பணத்தை எப்படியாவது கடவுள் புரிந்து கொண்டு நமக்கு கொடுத்தால் அதை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு நம் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து விடலாம் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். அது மட்டுமல்ல, பல எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதை போட்டு ஆட்டி படைக்கின்றது. நீ நல்லதுதான் நினைத்தாலும், நல்லதுதான் நம் வாழ்க்கையில் நடக்கும் என்று நினைத்தாலுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அதை தீயவையாக உனக்கு சித்தரிக்கின்றது. என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை உன்னுடைய மனதை அது அதிக அளவில் காயப்படுத்தி விடுகின்றது. அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, சில நேரங்களில் உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்களால் நம் வீட்டில் தீய சக்திகள் இருக்கின்றதோ என்று நினைக்க தொடங்கிவிட்டாய். இப்படி ஒவ்வொரு கஷ்டங்களையும் கண்டு கண்டு என் பிள்ளை வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அதிகபட்சமான நம்பிக்கையை தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அதனால் அம்மா இன்று உனக்கு சொல்கின்ற இந்த பரிகாரமானது உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரே நாளில் தீர்வு கொடுக்க கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் உனக்குள் தெய்வ சக்தியினை உணர வைக்கும். தெய்வத்தை நாடுகின்ற என் பிள்ளை, இன்று இரவு உனக்கு தெய்வம் உன்னுடைய தலையணைக்கு அருகில் துணை இருப்பதை உன்னால் உணர முடியும். நிம்மதியான உறக்கம் வரும். ஒரு நிமிடம் கூட உன்னுடைய கண்களில் இருந்து விழிப்பு வராது. மிகவும் நிம்மதியான அயர்ந்த தூக்கத்தை எடுத்துக்கொண்ட உணர்வு நாளைய விடியலில் உனக்கு நன்றாக தெரியும். படுத்தது போல இருந்தது, எழுந்திருத்து விட்டோமே, நேரம் எப்படி சென்றது என்றே தெரியவில்லையே என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு நல்ல உறக்கம் கிடைக்கும். நாளை விடியலில் இந்த பொருளை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வைத்து எரித்தவுடன் உன் மனதிற்குள் உன்னுடைய எண்ணங்களில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு வெளியேறுவதை கண்கூடாக காண முடியும். என் தங்கமே, இப்படி எத்தனை பேருக்கு இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நீ நினைக்கின்றாய்? என் தங்கமே, உனக்கு கிடைக்கப் போகின்றது. இதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதற்காக நீ செய்ய வேண்டியது, நீ பயன்படுத்த வேண்டிய அந்த பொருள் என்ன தெரியுமா? என் குழந்தையே, அதுதான் தெய்வ சக்தி நிறைந்த பச்சை கற்பூரம்.
என் பிள்ளைக்கு ஒருவேளை இந்த பச்சை கற்பூரம் இன்று இரவு உன் கைகளில் இல்லாமல் இருக்கலாம். நாளை அதை நீ வாங்கி கொண்டு வந்து நாளை இரவில் நான் சொல்வதை செய். அது இன்னமும் உனக்கு அதிக உத்தமம். ஏனென்றால் நாளை இரவு உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு உறங்கினால் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை விடியலில் அதை உன் வாசலில் வைத்து எரிக்கும் பொழுது இன்னமும் பல மடங்கு உனக்கு அதில் பலன் கிடைக்கும். இன்று இருந்தால் செய், இல்லை என்றால் நாளை. என் தங்கமே, இன்று அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு வெள்ளை காகிதத்தில் மடித்து வைத்துவிட்டு உன்னுடைய குல தெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி, அம்மா என்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் இதோடு சென்று விடட்டும், இந்த பச்சை கற்பூரம் என்னுடைய மனதை தெளிவுபடுத்தட்டும், அதற்கு நீங்கள் துணையாக இருங்கள் என்று சொல்லி அதை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு உறங்கு. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற மற்றவர்களுக்கும் தலையணைக்கு அடியில் நீ இதனை வைக்கலாம். எல்லோருடைய தலையணைக்கு அடியிலும் இருப்பதை மறுநாள் காலையில் எடுத்துச் சென்று வாசல் தெளிப்பதற்கு முன்பாக அந்த வெள்ளை காகிதத்தோடு சேர்த்து வைத்தே உன்னுடைய இல்லத்தின் வாசலில் எரித்துவிடு. அதிலிருந்து எப்படி கரிய புகை வெளியேறி செல்கின்றதோ அதுபோல உன்னுடைய கஷ்டங்களும் உன்னை பிடித்திருக்கின்ற அத்தனை பாவங்களும் உன்னை சூழ்ந்திருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் காணாமல் போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அவை செல்லும் பொழுது எந்த அளவிற்கு கரிய புகை மேலெழும்பி செல்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அப்பொழுதே உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய தெளிவு பிறந்துவிடும். இந்த தெளிவினை கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ மன நிம்மதியினை நிச்சயமாக பெறுவாய். நாளைய விடியல் உனக்கான நிம்மதியை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. ஒருவேளை அம்மா இன்றும் நாளையும் செய்ய வேண்டுமா, வேறு என்று செய்யலாம் என்று நீ கேட்பாயானால், என்று உன்னுடைய மனதிற்குள் தெளிவு இல்லாமல் குழப்பங்கள் நிறைந்திருக்கின்றதோ, என்று உன்னுடைய மனது அங்கும் இங்குமாக அலைபாய்ந்து திரிகின்றதோ, என்று உனக்கு சோதனைகள் அதிகமாக இருப்பதாக தோன்றுகின்றதோ, என்று உனக்கு மன நிம்மதி வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அன்று இரவு இதனை நீ நிச்சயமாக செய்யலாம்.
குறிப்பாக குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு செய். நிச்சயமாக பலன்கள் உனக்கு கிடைக்காமல் போய்விடாது. உன் வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்தது போல நடக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் மிகவும் புதிதாகவும் உனக்கே மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணவரவு உனக்கு நிச்சயமாக வரும். வராது என்று நினைத்த பணமெல்லாம் உன்னை தேடி தானாக வரும். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்திற்கு அதிகமாகவே இருக்கின்றது. அம்மா சொல்வதை செய்து பலனை என் குழந்தை நீ பெற்றுக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.